எங்க அம்மா பார்க்கணுமோன்னு இருக்கு, எனக்கு கண்ணுக்குள்ளே இருக்குங்க.
ஏண்டி உனக்கு இதே போல நினப்புக்கு வேற நான் என்ன சொல்லிருக்கணும் நானு?
ஆ
இந்த இடத்துல வந்து அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும்னு கேட்டுக்கிற. உங்க அம்மா பார்த்தா போதும் உனக்கு உனக்கு செலவு பண்ணணும் ஹாஸ்பிட்டல் சேர்த்து பார்த்துட்டு பார்க்குறாங்களா?
என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து சவுண்டு? ஹாஸ்பிட்டல்ல இருந்து சண்டை போடுறதா இருந்தா வெளியே போயிருங்க. பேஷண்ட் மட்டும் இருக்கட்டும்.
தெரியுதா?
பக்கத்துல பேஷண்ட் இருக்காங்க.
நீ பணத்தில் இப்போ என்னை வெளியே போக சொல்கிறாங்க, வெளியே போயிடுவாங்க விட்டுட்டு. நீ பார்த்துக்கிற எல்லாத்தையும். இல்லை உங்க அப்பா உங்க அம்மா வர வச்சு பார்த்துக்கிறியா?
சரி ஓகே, ஒழுங்கா சத்தம் போடாம இருங்க.
சரி மேடம், பார்த்துக்கிற உங்க அம்மா வர வச்சுனீங்க செலவு எல்லாத்தையும். நான் போயிடுவேன்.
சாமி தெரியாம பேசிட்டேன்ப்பா, விடுப்பா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. தெரியாம பேச தெரியாம பேசுறேன்னு செலவு பண்றது நானு, பாசமெல்லாம் அங்கே இருக்கும். இதை தாண்டி பொம்பளையோட ச- சவகாசமே.
சரி, இந்த ஆப்பிள் வேணா திருங்க.
சரி கொண்டா, என்னது பண்றது?
ம் ம்
சரியா சாப்பிட்டு நீ இங்கே இரு.
ம் ம் ம்
நான் வர துணிமணி எதுவும் எடுத்து வரல, புரியுதா? அப்படியே வயலை கட்டோட உடனேட்டேன். நான் அந்த மேடத்தை வர வச்சு நான் சொல்லிவிட்டு உனக்கு போய் துணிமணி மாற்றிக்க, துணிமணியை பாவாடை சட்டையெல்லாம் எடுத்து வரேன்.
சரி. எங்க காசுலாம் என்னங்க பண்ணீங்க?
என்ன அடி பண்ணுறது? காலு கையில் வியாத கூடமே நானும் அங்கே இங்கேயும் கடை அஞ்சோ பத்தோ வாங்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்
ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல.
ம்
யாரு சாமி கடன் வாங்குறது தெரியாது. வரும் ஊருக்கு போனால் கடன் வாங்குறது தெரியும்.
ம்
சரி நான் முடிஞ்ச அளவுக்கு காசு அதுக்கு பார்த்துக்கலாம். ஏதாவது விற்றுக்கணும் நான் கட்டுறேன் உனக்கு. நீ பார்த்து பத்திரமா இரு. அந்த மேடத்தை வர சொல்லி நான் சொல்லிட்டு போய் துணிமணி எடுத்து வரேன்.
ம் சரி.
ஆ காசு ரெடி பண்ணிட்டு வரேன். இப்போ தான் ஒரு ஐம்பதாயிரம் பில்லு கட்டினேன், இன்னும் காசு கட்டணும். ஒரு நாளைக்கு தங்குற செலவு மூவாயிரம். எவ்வளோ செலவு பண்ணுறது தெரியுமாண்ணே? எனக்கு தான் தெரியும் எவ்வளோ செலவாகுதுன்னு. இதெல்லாம் உங்க அம்மா பார்ப்பாங்களா கொண்டாந்து சேர்த்துட்டா? உங்க அம்மா கூப்பிட்ற உங்க அம்மா கூப்பிட்றன்ற.
தெரியாம பேசிட்டப்பா, விடுப்பா. இனிமே எங்க அம்மா பட்டு வராது.
ஆமா, பேசினா தெரியாம பேசுனா அதை பேசுறேன்னு சொல்றது. மாசம் மாசம் உட்காந்துருக்காது. இந்த பழத்தெல்லாம் தின்னுபிடு.
சரி.
தின்னு காலி பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு பணம் என்ன ரெடி பண்ணிக்கிட்டு நான் துணிமணி மாத்தி எடுத்து வரேன்.
சரி. ம் ம்
டாக்டர் விக்கெட் வந்தாங்கன்னா இந்த ரிப்போர்ட் கொஞ்சம் எடுத்து கொடு, புரியுதா?
எனக்கு தெரியாதுங்க.
பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு வரவா மேடம்?
சரி, போயிட்டு வாங்க.
ஆ சொல்லுங்க.
நான் போய் அதை கொஞ்சம் கொஞ்சம் பிடிங்க மேடம் டாக்குமெண்ட்டை.
ம்
நான் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வரேன் மேடம். கொஞ்சம் கட்டண துணியோட வந்துட்டேன் காட்டுல இருந்து. அப்படியே அந்த பிள்ளைக்கு துணி எடுத்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் காசு ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் அப்படி பார்த்துங்க மேடம். யாரும் இல்லாதவ நம்பி வந்துட்டா.
ஓகே. நைட் யார் அட்டெண்டர் யார் இருப்பா?
நான் வந்துடுவேன் மேடம். நைட்லாம் வந்து நான் வந்து ஸ்டே பண்ணிடுவேன்.
ம்
நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. ஏதோ கொஞ்சம் கேட்டேன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம். நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் துணிமணி எடுத்துக்கிட்டு.
ஆ சரி பார்த்து.
சரி வரவா மேடம்?
ஆ பார்த்து.
பார்த்துங்க. வரண்டியே, அதான் தின்னு காலி பண்ணிடுறேன்.
சரி
ஆ சரி, போயிட்டு நான் சீக்கிரமாக வரேன்.
சரி சரி.
என்ன எவ்வளோ சாப்பிட்டீங்க? இப்போ பரவாயில்லையா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மேடம்.
எதுவும் வாமிட் எதுவும் வரலல்ல?
ஒன்றும் இல்லை.